om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, உனக்கான நல்ல நேரம் வந்ததால் தான் இப்போது இந்த பதிவு உன் கண்களில் பட்டது. இப்போது நான் உனக்கு சவால் விட்டு சொல்கிறேன். என்னுடைய அருள் பார்வை நிறைஞ்ச இந்த பதிவை நீ கேட்டுவிட்டதன் காரணமாகவே இனி உன் வாழ்க்கையில நிச்சயமா நீ வெற்றி பெறுவாய். உன்னுடைய அவமானங்களும் உன்னுடைய கஷ்டங்களும் சேர்ந்துதான் இப்போது உன் வாழ்க்கைக்கான வெற்றியை தரப்போகுது. ஆமீன் செல்வமே, இதுவரைக்கும் நீ வாழ்ந்த வாழ்க்கையில உன்னை யாருமே குறை சொல்லலை, குத்தம் சொல்லலை, அவமானப்படுத்தலைன்னு விஷயம் நடக்கவில்லை தானே? ஏன்னா எத்தனையோ சந்தர்ப்பங்கள்ல நீ கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் அவமானங்களையும் தோல்விகளையும் திட்டுகளையும் குறைகளையும் குற்றங்களையும் சந்திச்சிருக்க. அது எல்லாமே சேர்ந்துதான் இப்போது நீ வெற்றி பெறுவதற்கு உரமாக மாறி இருக்கு. நேரம் கிடைக்கும் போதெல்லாம் உன்னிடம் இருக்கும் அறிவு எனும் ஆயுதத்தை கூராக்கி அதன் மூலமாக எல்லா விஷயங்களையும் சிந்தனை செய். நிச்சயமா உன் வாழ்க்கை பாதை சீரானதாகவும் சிறப்பானதாகவும் மாறிவிடும். அறிவை பயன்படுத்துவதற்கு தயங்காதே என் செல்வமே. கடின உழைப்பு இல்லாமல் சுலபமாக கிடைக்கும் எதுவும் அவ்வளோ நிரந்தரமான வெற்றியை உனக்கு கொடுத்துடாது. ஆனால் கஷ்டப்பட்டு நீ பெற்ற இந்த வெற்றி என்பது உன் வாழ்நாள் முழுவதும் நிரந்தரமாக உன்கிட்டயே தங்கப்போகுது. இந்த உலகத்துல உனக்கு கிடைக்காததுன்னு எதையும் நான் எடுத்து வைக்கல, உன்னால முடியாதுன்னு எதையும் நான் படைச்சும் வைக்கல. நீ முடியாதுன்னு ஒதுங்கி நிற்கும் காரியங்களை எல்லாம் வேறு யாரோ ஒருவர் முயற்சி செஞ்சு சாதிச்சு ஜெயிக்கிறதுக்காக வேலையை பார்த்துக்கிட்டு தான் இருக்காருன்றத நீ மறந்துவிட வேண்டாம் என் செல்வமே. உன்னால் முடியாது, உனக்கு நடக்காதுன்னு எதுவுமே இந்த உலகத்துல இல்லை. இந்த உலகத்திலேயே நீ திருப்திப்படுத்தவே முடியாத ஒரு ஆள்னா அது உன் மனசாட்சி மட்டும்தான். ஏன்னா நீ என்ன சொன்னாலும் அதற்கு எதிராக உன் மனசாட்சி எதையாவது சொல்லிக்கிட்டு தான் இருக்கும். அதை நீ நினைக்கிறது போல சரி விடுன்னு அமைதிப்படுத்தவும் முடியாது. சரி எல்லாமே சரிதான், நீ தான் எல்லாம் சரி அப்படின்ற மாதிரி அதை திருப்திப்படுத்தவும் முடியாது. ஏன்னா நீ ஆமான்னு சொன்னால் உன் மனசாட்சி இல்லைன்னு சொல்லும், சரின்னு சொன்னால் தவறுன்னு சொல்லும். நீ தவறுன்னே சொன்னாலும் அதற்கும் உன் மனசாட்சி சரின்னு தான் சொல்லும். இப்படி உனக்கு எதிராகவே எல்லா விஷயங்களையும் சொல்லக்கூடிய உன் மனசாட்சியை அவ்வளவு சுலபமாக நீ திருப்திப்படுத்த முடியாது. ஆனால் உன் வாழ்க்கையில நீ ஜெயிக்கணும்னு முடிவு செஞ்சிட்டீன்னா, நீ ஜெயிச்சிட்டீன்னா அதுக்கப்புறம் உன் மனசாட்சி நீ சொல்லக்கூடிய விஷயங்களையெல்லாம் சரி சரின்னு கேட்க ஆரம்பிச்சிடுவேன் செல்வமே. மனிதர்கள் எல்லாருமே சில பேர் இளைப்பாறணும்னு நினைக்கிறாங்க, அதாவது கொஞ்சம் ஓய்வெடுக்கணும்னு நினைக்கிறாங்க. சில பேர் சோம்பல் தனத்தோட ஓய்வு எடுத்துக்கிட்டே இருக்காங்க. இந்த ஓய்வெடுப்பதற்கும் சோம்பலுக்கும் உள்ள வித்தியாசம் என்னன்னு உனக்கு தெரியுமா? ஓய்வெடுத்தா, அதாவது நிறைய நேரம் வேலை செஞ்சுட்டு கொஞ்ச நேரம் உட்காந்து ஓய்வெடுத்தா அது உனக்கு புது உற்சாகத்தை கொடுத்து அடுத்தடுத்து வேலை செய்யும் போது உனக்கு ரொம்ப சுலபமாக சீக்கிரமாக முடிக்கக்கூடிய வகையில் உதவிகரமாக இருக்கும். ஆனால் சோம்பல் என்பது உழைப்பே இல்லாமல் அதிக களைப்பை மட்டும் கொடுத்துக்கிட்டு இருக்கும். ஒரு நாள் முழுவதும் நீ எந்த வேலையும் செய்யாம சும்மாவே உட்காந்து பாரு, அந்த சோம்பேறித்தனம் உன் வாழ்க்கையில உனக்கு களைப்பையும் அயற்சியையும் கொடுத்துவிடும். ஆம் என் செல்வமே, சும்மா உட்காந்துருக்கிறது ஒன்றும் அவ்வளோ பெரிய விஷயம் கிடையாது. அது மிகவும் கஷ்டமான விஷயம்.
சும்மாவே உட்கார்ந்திருந்தாலும் வாழ்க்கையில ஒரு வெறுப்பும் சலிப்பும் களைப்பும் கூட வந்துவிடும். உன்கிட்ட இருக்கிறது எப்பவுமே உயர்வானதுன்னு நினை. உன்கிட்ட இல்லாத விஷயத்தை மிகவும் உயர்வானதாக நினைச்சு மனசு கஷ்டப்படாத. துன்பங்கள் உன்னை நெருங்காத அளவுக்கு உன் அப்பன் முருகன் நான் பார்த்துக்கிறேன். சில பேர் அவமானம் அடைந்த பிறகுதானே தன்னுடைய பலம் என்ன பலவீனம் என்ன, நம்ம இத்தனை நாளா முட்டாளா வாழ்ந்திருக்கோன்ற பல உண்மைகளை தெரிந்து கொள்கிறார்கள். நீயும் அப்படி இனிமேல் யாருக்கிட்டே அவமானப்பட்டு உன் வாழ்க்கைக்கான ரகசியங்களை தெரிஞ்சுக்க வேணாம். இப்போதே உன்னுடைய பலம் என்ன பலவீனம் என்ன, எதுல நீ பலவீனமா இருக்க, எதுல நீ நல்லா பலமா இருக்கன்றதை தெரிஞ்சுக்கிட்டு உன் பலத்தை அதிகப்படுத்தி கொண்டே போய் பலவீனத்தை குறைத்துக்கொள் என் செல்வமே. வார்த்தைகளால் சொல்லும் பதில்களை விட வாழ்க்கையால் சொல்லும் பதில்களுக்கே வலிமை அதிகம். ஏன்னா நான் ஜெயிச்சிருவேன்னு வார்த்தையில யார் வேணா சொல்லிடலாம். ஆனா வாழ்க்கையில ஜெயிச்சு அடுத்தவங்க கண்ணு முன்னால கம்பீரமாக வாழ்ந்து காட்டுவது என்பது அற்புதமான அழகான விஷயம். அப்படிப்பட்ட அழகாக நீ வாழ்க்கையில் ஜெயிப்பதை தான் எல்லாரும் முன்னாலேயே நான் உனக்கு நிரூபிச்சு காட்ட சொல்றேன். சோதனைகளே இல்லாத சாதனைகள் என்பது இசையே இல்லாமல் சும்மா பாட்டு பாடுவதற்கு சமம். அது சாதனை பெரிதாக பேசப்படாது. ஆனா இசையோடு கூடிய பாடல் நிச்சயமாக வெற்றி பெறுவது போல சோதனைகளும் கஷ்டங்களும் வந்த பிறகு நீ சாதனை படைச்சினா அது உனக்கு மாபெரும் வெற்றியை தரும். சோதனைகளை கடந்து வந்து நீ சாதிக்கிற நீ ஜெயிக்கிற ஒவ்வொரு வெற்றியும் இந்த தேசமே கொண்டாடக்கூடிய வெற்றியாக மாறிவிடும் என் செல்வமே. சில அவமானங்களை எல்லாம் நீ கத்துக்கிட்ட பிறகுதான் இப்ப வாழ்க்கையில உயர்ந்த இடத்திற்கு உன்னால வர முடிஞ்சிருக்கு. ஆக மொத்தத்துல நீ பட்ட அவமானமும் கஷ்டமும் உனக்கான நல்லதைத்தான் நடத்தியிருக்கு. ஒரே எண்ணத்தை நீ மீண்டும் மீண்டும் சிந்திப்பதால் அந்த எண்ணமே உன் வாழ்க்கையாக மாறி போய்விடுகிறதா? கவலை கொள்ளாதே. அப்ப அந்த எண்ணம் நல்லபடியா இருக்கும்படி நல்ல விஷயங்களை சிந்திக்க ஆரம்பி. நீ நல்ல விஷயங்களையே சிந்தனை செய்ய சிந்தனை செய்ய உன் வாழ்க்கையிலும் நல்ல விஷயங்கள் நடக்க தொடங்கிடும். உன்னை சுத்தி நடந்துகிட்டு இருக்க எல்லா காரியங்களும் உன்னுடைய சிந்தனையால் தான் நிகழ்கிறது என்பதை முதல்ல புரிஞ்சுக்கோ. நீ நல்லது நினைச்சினா உனக்கு நல்லது நடக்கும். நீ கெட்டது நினைச்சினா உனக்கு கெட்டது நடக்கும். நான் ஏன் எனக்கே கெட்டது நினைக்க போறேன்னு யோசிக்காத. உனக்குன்னு இல்லை, அடுத்தவங்களுக்கா இருந்தாலும் சரி, சொந்தமா இருந்தாலும் சரி, தூரத்துல இருந்தவங்களா இருந்தாலும் சரி, யாருக்கா இருந்தாலும் நீ யாருக்கு நினைக்கிறேன்னு நான் பார்க்க மாட்டேன். உன் மனசுல நீ என்ன யோசிக்கிறேன்னு மட்டும்தான் பார்ப்பேன். நீ நல்லது யோசிச்சின்னா உனக்கு நல்லது நடத்திடுவேன். அதே நேரத்துல நீ அடுத்தவங்களுக்கு யாருக்காவது கெட்டது நினைச்சாலும் நீ நினைச்சது தான் உனக்கு நடத்தி தருவேன்ற மாதிரி நீ நினைச்ச கெட்டதையே உன் வாழ்வில் நடத்தி கொடுத்து விடுவேன் என் செல்வமே. அதனாலதான் எப்போதும் எல்லாருக்கும் நீ நல்லது நினைச்சினா உன் வாழ்க்கை நல்ல விதமாக இருக்கும் என சொல்கிறேன். ஒருவர் உன்னை பற்றி ஒரு உண்மையை அல்லது உணர்வுகளை கண்ணீரோடு உன்கிட்ட பகிர்ந்துக்கிறாங்கன்னா, அல்லது அவங்களோட வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்டத்தை உன்கிட்ட சொல்றாங்க, அவங்க மனசுல இருக்கக்கூடிய வலியையும் வேதனையும் உன்கிட்ட பகிர்ந்து கொள்கிறார்கள் என்றால் அவங்க உன்னை முழுசா நம்புறாங்க, அந்த தெய்வத்தை விட மேலாக உன்னுடைய உறவை நினைக்கிறாங்கன்னு அர்த்தம். அப்படி அவர் யாரிடமே சொல்லாத உண்மையை உன்கிட்ட சொல்லியும் கூட, அவங்க மன வருத்தத்தை எல்லாம் உன்னிடம் சொல்லியும் கூட, நீ அதை பற்றி கவலைப்படாமல் அதை போய் இன்னொருவரிடம் சொல்லி அவருடைய வார்த்தையையும் வாழ்க்கையையும் அசிங்கப்படுத்தி விடாதே என் செல்வமே. ஒருத்தர் மனசு வருத்தப்பட்டு ஏதாவது ஒரு கஷ்டமான விஷயத்த சொல்லும்போது முடிஞ்ச அளவுக்கு அவங்களுக்கு ஆறுதல் சொல்லு. அதை போய் அடுத்தவங்க கிட்ட சொல்கிற பழக்கமே வேணாம். சில உறவுகளைப் போல வறுமை கூட சில வளமான வாழ்க்கை பாடங்களை உனக்கு கற்றுட்டு தான் கற்றுக் கொடுத்துட்டு தான் கடந்து போகும். வறுமையான வாழ்க்கை சூழ்நிலை வந்தால் அதுக்காக நீ வாடி போக வேணாம். உன் வாழ்க்கையை செழுமை மிக்கதாக, சிறப்பானதாக, செல்வ செழிப்பானதாக மாற்ற உன் அப்பன் முருகன் என்னால் முடியும் என் செல்வமே. உன்னை அள வைத்தவர்களை கூட நீ சிரித்த முகத்தோடு சந்திக்க வைக்கும்படி நான் செய்கிறேன். அதனால உன்னை அள வச்சவங்களெல்லாம் நீ மறந்துடு. உன்னை சிரித்த முகத்தோடு எப்போதும் சந்தோஷமாய் பார்க்கணும்னு ஆசைப்படுற இந்த முருகன் என்னுடைய எதிர்பார்ப்பை நிறைவேற்றுவாயா என் செல்வமே? அடுத்தவர்கள் உன்னை வேலைக்கு அமர்த்தி அவர்களது கனவுகளை நிறைவேற்றுவதற்காக உன்னை உழைக்க வைப்பாங்க. எப்போதுமே அடுத்தவங்களுக்காகவே வேலை செஞ்சு அலுத்து போகாதே. உன் வாழ்க்கையில நீ ஜெயிக்கிறதுக்கு வேற ஏதாவது உன்னால் சிறப்பாக செய்ய முடியுமா என யோசிச்சு உன்னுடைய உழைப்பை உனக்காக செய்யக்கூடிய ஆளாக இருக்க பழகு. எப்பேற்பட்ட கஷ்டம் வந்தாலும் நீ நேர்மையாக இருந்தால் போதும். நீ ஏமாறப்பட்டாலும் அடுத்தவர்கள் உன்னை ஏமாற்றினாலும் நீ ஒருபோதும் யாரையும் ஏமாற்ற நினைக்காதே என் செல்வமே. வாழ்க்கைனா தடைகள் வரதான் செய்யும். உன்னை ஏமாத்தவும் காலை தட்டிவிடவும் பின்னால் இருந்து உன் முன்னால முதுகுல பிடிச்சி தள்ளி விடவும் உன்னிடம் இருப்பதை தட்டி பறிக்கவும் பல கூட்டமும் வருவார்கள். யார் வந்தாலும் எது வந்தாலும் எதற்காக வந்தாலும் எதை கண்டும் நீ அஞ்ச வேண்டாம். துணிஞ்சு முன்னாடி போய்கிட்டே இரு. முன்வைத்த காலை பின் எடுக்கக்கூடாது என் செல்வமே. நீ போகக்கூடிய பாதையில எவ்வளவு பெரிய தடைகள் வந்தாலும் எல்லாத்தையுமே உன்னால் தகர்த்து எறிந்து விட முடியும். ஆனால் அதுக்கு நீ உன்னுடைய லட்சியத்தில் உறுதியாக இருக்கணும். உன் குறிக்கோளும் லட்சியமும் மிக உறுதியானதாக உயர்வானதாக இருந்தால் அதை அடைவதற்காக நீ முயற்சி செய்தால் நானே நிச்சயமாக உன்னை ஜெயிக்க வைப்பேன்.